கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள ஒரு மீனவ கிராமத்தில் திருமணமாகி இரு குழந்தைகளுக்கு தாயான பெண் ஒருவர் வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அப்போது அதே கிராமத்தை சேர்ந்த நிஷாத் என்ற இளைஞர் கஞ்சா போதையில் அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. அந்த பெண்ணிடம் தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அவர் வற்புறுத்தியிருக்காரு. அந்த பெண் மறுத்திருக்காங்க. இதனால் அவர் பாலியல் ரீதியாக அந்த பெண்ணிடம் வந்து அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காரு. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் வந்து பயத்தில் கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. சத்தம் வெளியே கேட்டு யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆத்திரத்தில் அந்த இளைஞர் கத்தி எடுத்து அந்த பெண்ணுடைய கழுத்தை அறுத்து விட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்காரு. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர்கள் வந்து பார்த்தபோது அந்த பெண் ரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்காங்க. உடனே அந்த பெண்ணை மீட்டு அக்கம் பக்கத்தினர் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. மேலும் போலீசில் அளித்த புகாரின் அடிப்படையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வந்த நிலையில் தப்பியோடிய இளைஞரான நிஷாத்தையும் தற்போது கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது நித்திரவிளை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.